Welcome to Trusted Cars and Jeeps. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1975 மாடல் ஓல்டு ஜீப்பு தான் பார்க்க போகிறோம். அந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் போய் பார்த்துடலாம் வாங்க. அப்படியே மழையே இல்லாமல் எங்கள் ஊரில் அப்படியே வறட்சியில் ஃபுல்லாக காஞ்சிடுச்சு. இதான் அந்த ஜீப் சிங்கக்குட்டி, பயங்கரமாக நிற்கும். இது 1975 மாடலுங்க. எஃப்சி வந்து கரண்ட்டில் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ்லாம் அப்புறமா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எக்ஸ்டீரியர்லாம் அவுட்லுக் பார்த்துடலாம் வாங்க. மேஜராக எதுவும் டிங்கரிங் ஒர்க் கிடையாது. சும்மா இந்த இதில் சும்மா லைட்டாக பேட்ச் ஒர்க் இருக்குது. சும்மா லைட் விட்டு லைட்டாக தேய்ச்சிட்டு பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தார்பாய், புது தார்பாய் போட்டிருக்காங்க. பின்னாடி ஸ்டெப்னி வந்து வண்டி வந்தது ஸ்டெப்னி இல்லாமல் தான் வந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கட் சேசிஸ் வண்டிங்க. இது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஸ் வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கட் சேஸு. இது தார்பாய் மட்டும் சிசர் டைப்பில் அடிச்சிங்கன்னா வண்டி லுக்கே வேறு மாதிரி இருக்கும். பெயிண்டிங் ரீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அந்த கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க்கு ப்ராப்பராக பண்ணாமல் கொஞ்சம் பண்ணாங்க. டிங்கர் தான் கொஞ்சம் லைட்டாக சொதப்பிட்டார் போல். வண்டி நல்லா இருக்குங்க. ஓவராலாக எக்ஸ்டீரியர் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக பேட்ச் ஒர்க் இருக்குது, மைல்டு பேட்ச் ஒர்க்கு. ஸோ டயர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ் போட்டிருக்காங்க. புது டயருங்க, பிரிட்ஜ்ஸ்டோன் புது டயர் போட்டிருக்காங்க. அலாய்ஸ் வந்திருக்கு. R15ல் டயர் போட்டிருக்காங்க. அது டயர் சைஸ் பார்த்திங்கன்னா 235 75 R15, நல்லா பெரிய டயருங்க. நாலுமே ஒரே மாதிரி பிரிட்ஜ்ஸ்டோன் புது டயர் போட்டிருக்காங்க. பெருசாக ஒன்றும் ஓட்டம் இல்லை. அந்த பக்கம் ரெண்டு டயரும் பார்த்துருங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. Bucket seat, leather seat cover போட்டிருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கட் சீட்டும் போட்டிருக்காங்க. புது தார்பாய்ங்க, தார்பாய். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 4 வீல் டிரைவ், எக்ஸ்ட்ரா லோட் கீரும் வந்துடும். நார்மல் கீர். இது 4+1. பெடல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தொங்கு பெடல் ஆல்டர் பண்ணியிருக்காங்க. பா, காலையிலே என்ன வெயில், காலைல 8 மணிக்கு அடிக்கிற வெயிலை பாருங்களேன். நிறைய மரம் நிறைய வளர்க்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நம்ம சப்ஸ்கிரைபரும் வீட்டுக்கிட்ட ஒரு சில மரங்களை வளருங்க. எதிர்கால சந்ததிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பணம், பொருள், சொத்து இதெல்லாம் கொடுத்துட்டு போகிறத விட ஒரு நல்ல ஒரு இயற்கை வளத்தை கொடுத்துட்டு போகிறது நல்லதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் வீட்டுக்கு ஒரு 5 மரமாச்சும் இனிமேல் புதுசாக நடுங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன்.
பார்ப்போம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்ஜின் வந்து இதில் டிஐ இன்ஜின் இருக்குது. அப்படியே என்ஜின் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ என்ஜின் வந்து பார்த்திங்கன்னா பொலேரோ டிஐயோட என்ஜினுங்க இது. புது பேட்ரி. ஸோ இன்ஜின் வந்து பக்கா டிஐ, ப்ராப்பர் டிஐ இன்ஜின் இது. பிஜிஓட் கிடையாது. இதில் புல்லிங் பவர் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது ஃபோர் வீல் கிரிப் மூவிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அருமையான இன்ஜின் டிஐ. இதே மாதிரி ஃப்ரண்ட்டு க்ரௌண்ட் இருக்குது. ஆக்சிலை மட்டும் கழட்டி வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் நெக்கில் போட்டிருக்காங்க. ஸோ பொலிரோவோடது பூஸ்ட் பிரேக்கு. பூஸ்ட் பிரேக் வந்துடுது. ஸ்டேரிங்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக்கப்போட ஸ்டேரிங் தான் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஹேண்டிலிங் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். பாண்டை க்ளோஸ் பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி வந்து 2026 வரைக்கும் இந்த வண்டியில் எஃப்சி நமக்கு இருக்குது. இன்சூரன்ஸு இல்லை. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,45,000 ரூபா கோட் பண்ணுறோம். வண்டி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எடுத்திங்கன்னா நீங்கள் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் மட்டும் பண்ணிவிட்டு ஓட்டுற மாதிரி இருக்கும். மேஜராக எந்த ஒரு வேலையும் கிடையாது. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வேணும்னா நீங்கள் தார்பாய் வேணால் நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி இந்த தார்பாய் எடுத்துகிட்டு ஒரு சிசர் டைப் தார்பாய் போட்டிங்கன்னா வண்டி லுக்கே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் வண்டி மாதிரி ஆகிடும். இதுக்கும் பஞ்சாப் வண்டிக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. டயர் கொஞ்சம் ஸ்பேஸர் வச்சு வெளியே தள்ளினீங்கன்னா வண்டி லுக்கே மாறிடும். ஸோ இந்த வண்டி நீங்கள் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஐடியா இருக்கவங்க கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் என்ன பெஸ்ட் ரேட் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் வந்து மினிமம் ஒரு அஞ்சு மரமாச்சும் நட்டு வளருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஸோ அதனால் வந்து இயற்கை வளத்தை வந்து இனிமேலும் நம்ம பாதுகாக்க தவறினோம்னா எதிர்கால சந்ததியை நம்ம கண்டிப்பாக ஏமாற்றிட்டு போகிறோம் தான் சொல்லணும். இந்த ஜீப் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு, வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். 2.45 ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். Thank you.